ஹத் சொல்லுங்கல்லாஹத் பத்தியும் பேசாத யார பத்தியும் தீர்ப்பு கொடுக்காத யார பற்றியும் அவர் இல்லாத சபையில பேசாத யார பத்தியும் அவதூறுகள் பேசாது யார பத்தியுடைய நினைவுகளையும் தவறான நினைவுகளையும் உள்ளத்துல கொண்டு வராது உள்ளத்துல கொண்டு வர ஒரு முயற்சிக்கும் போதும் என்று கொண்டு வராது அவருக்கும் எல்லாவுக்கும் உள்ளது அறிவுரை செய்யணுமா தனிப்பட்ட முறையில் அழைச்சி அறிவுரை செஞ்சு கொள் தவற திருத்துறதுக்கு வழியை கொடு அவர் இடத்துல கண்ணியமா கொள் என்று அவனுடைய மானத்தை திருப்பி விடுவாரோ அல்ல அவருடைய முகத்தின் அரகத்திலிருந்து எழுபது ஆண்டுகள் திருப்புறான் அதை நம்மளுடைய நாவுக்கும் உள்ளத்துக்கும் சொல்லி கொடுக்கணும் அறிவுரைகளை மக்கள் முன்னாடி சொல்லாதீங்க ஒருவருக்கு நீங்க அறிவுரை சொல்லும்னா தனிப்பட்ட ஒரு நபரை கைகாட்டி அறிவுரை சொல்லும்னா ரசோல்லா இவலா அலுவலிஸ்லம் என்னைக்கும் மக்கள் முன்னாடி அவருடைய பெயரை பயன்படுத்தி ரசோல்லா அறிவுரை சொல்லல இப்படிப்பட்ட மக்கள் உங்கள் மத்தியில் இருக்கிறாங்கன்னு தான் சொல்லுவாங்க யாருடைய பெயரை பயன்படுத்தியும் முன்னாபிரிக்களுடைய பெயரை பயன்படுத்தி கூட சொல்ல செல்லும் அறிவுரை சொல்லல வழிகேட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பத்தி பேசுறது வேற மார்க்க விஷயங்களுக்கா மார்க்க வழிகாட்டலுக்கா அவர் வழிகேட்டில் இருக்கிறத அவர்கிட்ட இருந்து மார்க்கம் படிக்காதீங்கன்னு சொல்லல அது வேற ஆனா தவற சுட்டி காட்டும் போது இந்த மாதிரி இந்த கப்பல் வந்து இப்படி செய்யறாங்க இது மார்க்கத்துக்கு முரணானதுன்னு சொல்றது மார்க்கம் அனுமதிக்காது மக்கள் மத்தியில பொது தளத்துல வந்து அந்த அறிவுரையே அவங்க இடத்துல நீங்க தனிப்பட்ட முறையில் தான் சொல்லணும் நான் சொல்லி பார்த்துட்டேன் கேட்கல அவங்க திமரா பேசுறாங்கன்னா அது உங்க வேலை இல்லை அவங்க கேட்கணுங்கிறது அது உங்க கையில இல்லை அதை நீங்க செஞ்சீங்களா முறையாங்கிறதா உங்களுடைய எண்ணத்துல இருந்து அந்த கேள்வி வந்துச்சுன்னா ஏன் இப்படி தையூசா இருக்கிறாங்க அவங்க அப்படின்னு கேள்வி வந்துச்சுன்னா இதை நீங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணீங்களா அதை அணுகுனீங்களா அவர் இடத்துல அவர் இடத்துல திருத்துறதுக்கு ஒரு வழியை பார்த்தீங்களா அதை கண்ணியமான முறையில் கையாண்டிங்களா

உலகமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்க அகலாக்களை மாறிடக்கூடாது கூடாது உங்களை உங்களை விமர்சித்தாலும் சரி உங்களை எதிர்த்தாலும் சரி உங்களை புதர்க்கம் பேசினாலும் சரி நீங்க நல்லது செய்யும் போது உங்களை குத்துனாலும் சரி உங்க கூடவே இருந்து ஒருத்த உங்களுக்கு துரோகம் செஞ்சாலும் சரி அல்லது நண்பனா இருக்கக்கூடிய துரோகியா மாறினாலும் சரி துரோகி நண்பனா மாறினாலும் சரி இந்த உலகமே உங்களை எதிர்த்து சரி நீங்க அகலாக்களை மாறிடக்கூடாது கூடாது யூதன் வந்து ரசூலாவுடைய சட்டையை பிடிச்ச போது ரசூல் அஸ்லி செல்லம் தடுத்தாங்க அவர்ட்ட சொன்னாங்க உங்க உன்னிடத்திலிருந்து நான் எதிர் அந்த யூதன் இஸ்லாமை கூடிய காரணம் அவரிடத்துல எவ்வளவு அநீதமான முறையில் நடந்தாலும் அவர் நீதியோட நடப்பாருங்கிற குண குணத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்ட அதை பார்த்துட்டு இஸ்லாத்துக்கு விடாரு